எங்க வீட்டு முன்னாடி தான் நிக்கிற, வா வா.
அக்கா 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 நீங்கள் இல்லைக்கா, கையெடுங்க அக்கா அக்கா அக்கா.
ஏய், எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு போ, வா.
இல்லைக்கா, நான் ஏன் யார் உங்கள் அப்பாவா? நான் பார்க்கலக்கா. அக்கா விடுங்க.
ஏ வா, இன்னைக்கு மாட்டின நீ
ஏ அக்கா நீங்கள் வேணாம். இல்லைக்கா, நான் சும்மா வந்தேன், நான் ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன்.
என் வீட்டு முன்னாடியே மாட்டிக்கிட்ட, நான் விடுவேனா? வா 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 வா, உள்ளதான் எங்க அப்பா இருக்காரு, வா.
ஏங்க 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 இருங்க. என்னங்க நீங்கள்? நான் வேறு மேட்ருக்கு வந்திருக்கேங்க, ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கேங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
யார் உன் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு வந்து கோபால், கோல்டன் கோபால்.
கோபாலா? அப்படிலாம் இங்க யாரும் இல்லை,
இல்லை பக்கத்தில் இருக்கா போல், இங்கே வெயிட் பண்ண சொன்னா போல, வர சொன்னா போல. கோல்டன் கோபால். ஐயோ மாட்டிக்கணுமே. இல்லைங்க, கோல்டன் கோபாலை பார்க்க வந்தேன். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
அப்படிலாம் இந்த ஏரியால யாரும் இல்லை.
ஏ இல்லை இல்லை சிஸ்டர், நீ
சரி, வந்தது வந்துட்ட. சிஸ்டரா?
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஆமாம், பொண்ணுங்களா இப்போ சிஸ்டர் எனக்கு. நான் இப்போல்லாம் ப்ராங்க்லாம் பண்ணுறது இல்லை, விட்டுட்டேன்.
அப்படியா?
விட்டு ரொம்ப நாள் ஆகுது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சும்மா ஃப்ரெண்டை பார்க்க வந்தேங்க, பைக் நிற்கிது பாருங்க.
ஓஹோ, சரி பரவாயில்ல, வா.
ஆமாம். ஏங்க நான் ஏங்க நீங்கள் போங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு போ.
நீங்கள் கிளம்புங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க.
அன்னைக்கு
நான் வரலங்க, நீங்கள் போங்க. எனக்கு வேறு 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 மேட்டராக வந்திருக்கேன், நாங்கள் போங்க. என் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கேன், தேவையில்லாத பேசுங்க, அது கிளம்புங்க.
டேய், அன்னைக்கு ஓடிட்டடா நீ.
நான் ஓட்டேங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் போங்க. நீங்கள் ஏங்க நீங்கள் வர கம்முன்னு இருங்க.
வா வா வா, இப்போ எங்க அப்பா இருக்காரு வீட்டில், எங்க அப்பா கிட்ட பேசிட்டு போ.
எனக்கு ஐயோ ஏங்க ஏங்க ப்ளீஸ், ஏங்க ப்ளீஸுங்க, சொன்னால் புரிஞ்சுங்க.
ஒரு டம்ளர் காஃபி.
நீங்கள் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்குங்க. நீங்கள்